கத்திரிக்காய் chutney செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பாருங்கள். கத்திரிக்காய் 7 கத்திரிக்காய், வெள்ளைப்பூடு ஒரு பூடு, ஒரு பூடு, உப்பு தேவையான அளவு, தக்காளி பழம் 3 தக்காளி பழம், பச்சை மிளகா 6 மிளகா பச்சை மிளகா, வெங்காயம் 10 வெங்காயம் சின்ன வெங்காயம். இதுதான் தேவையான பொருட்கள். இதை வந்து இந்த கத்தரிக்காவை இந்த இதை பிச்சுட்டு நான் நாலாக நறுக்க போகிறேன். நறுக்கி இது இந்த கத்தரிக்காய் இந்த இதெல்லாம் நாலாக நறுக்கிட்டு அப்படியே இந்த இதெல்லாம் சேர்த்து தண்ணியில் வேக வைக்க போகிறேன். வேக வச்சுட்டு அரைக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். கத்திரிக்காவை நறுக்கி வச்சாச்சு. இந்த பாருங்கள், கத்திரிக்காவை நாலாக நறுக்கி வச்சுருக்கோம். நாலாக நறுக்கியாச்சு. அப்படியே போய் தண்ணி சூடாக இருக்குது, அப்படியே சூடாக தண்ணியில் போட்டு வேக வைக்க வைப்போம். இது பூரா முழுசாக தான் போடணும். இது எல்லாத்தையுமே இந்த இதெல்லாம் வெங்காய இது இந்த இதெல்லாம் எடுத்தாச்சு. பச்சை மிளகாய்க்கு எல்லாம் எடுத்தாச்சு. அப்படியே வேக போட வைப்போம். கத்திரிக்காவை தண்ணிக்குள்ளே போட்டு இந்த கொதிச்சுக்கிட்டு இருக்கு அடுப்பில். பாருங்க, அடுப்பை பற்ற வச்ச கத்திரிக்காவை தண்ணிக்குள்ளே போட்டிருக்கோம். இந்த அடுத்து கொதித்து எடுக்க போகும்போது நான் அதை காமிக்கிறேன். நல்லா பார்த்துங்க, அடுப்பை பற்ற வச்சு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அடுப்புலேருந்து இறக்கியாச்சு. இறக்கி இந்த வச்சுருக்கோம். இதை எடுத்து இன்னொரு சாறில் எடுத்து மாற்றுறோம். பாருங்கள், எடுத்து இந்த சாறில் எடுத்து போட்டாச்சு. எடுத்து எல்லாத்தையும் போட்டாச்சு. சாறில் எடுத்து போட்டு வச்சுருக்கோம். இப்போ போய் அரைச்சிட்டு அந்த சட்னியை காமிக்கிறேன். இந்த தண்ணியில் தான் அரைச்சிட்டு இந்த தண்ணியில் தான் போட்டு காமிக்க போகிறோம். தண்ணி வந்து ஒரு கிளாஸ் பெரிய கிளாஸில் தான் வச்சு வேக வச்சது. ஆமாம், சுத்தமாக தண்ணியே இல்லாமல் இருத்தாச்சு. ஏன்னா அரைக்கும் போது தண்ணி மேலே தெறிக்கும். அதனால் சுத்தமாக தண்ணி இல்லாமல் இருத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அரைச்சி எடுத்தாச்சு. இதை அப்படியே கலக்கி எடுத்த chutney இதே மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.